நூறு கிராம் துவரம் பருப்பு, நாலு வரமிளகாவை ஊற வச்சுக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சிக்கு மாற்றிட்டு உப்பு பெருங்காயம் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு இந்த பருப்பை வந்து ஒரு நிமிஷம் வந்து இதில் வதக்கிக்கோங்க. நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டையை டைரெக்டாக குழம்புல சேர்த்து வந்து வேக வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பருப்பு உருண்டை குழம்புக்கு ஊற வச்ச துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், ஊற வச்ச வரமல்லி ஒரு ஸ்பூன், மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து விழுதாக வந்து அரைச்சிக்கணும். இந்த விழுதை வந்து நல்லா பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க குழம்புக்கு தேவையான அளவுக்கு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கணும். உருண்டையும் நல்லா வெந்துடும். தண்ணி நல்லா வற்றி கெட்டியாயிரும். இப்போ அரை லிட்டர் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்த்து கலந்துக்கோங்க. இது நுரைச்சி வந்தால் போதும். கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும் தயிர். தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய் தாளிச்சிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவினிங்கன்னா சூப்பரான பருப்புருண்டை மோர்க்குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.